விநாயகர் சிலை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் அந்த சிலையில் நிறைய அழுக்காயிடும். அழுக்காகும்போது அது நம்ம க்ளீன் பண்ணோம்னாலும் க்ளீனாக வராது, தண்ணி ஊற்றினாலும் வராது, நிறைய இதுவாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். அது வந்து இது தயிர், புளி, எலுமிச்சம்பழத்தை வச்சு நைட்டு ஊற வச்சிடணும். அப்படி ஊற வச்சது தான் இப்போ நான் எடுக்க போகிறேன். இது க்ளீன் பண்ணி அப்புறம் பார்க்கும்போது விநாயகர் சிலை பல பலன்னு இருக்கும்.
கொடுமை தொண்டர் குழாத்துடன்
இது பாருமா, கடவுளுக்கு நம்ம அபிஷேகம் செய்யறதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். பால் அபிஷேகம் செய்யும் போது நாம் செய்யும் பாவங்கள் தோஷங்கள் நீங்குவதாக ஐதீகம். தேன் அபிஷேகம் செய்வதால் இனிய குரல் வளம் கிடைக்கும். இளநீர் அபிஷேகம் செய்வதால் தூய்மையான புனித நீரை கடவுளுக்கு அபிஷேகம் செய்கிறோம், அதனால் நம்முடைய தோஷங்கள் நீங்குவது. தயிர் அபிஷேகம் செய்வதால் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் குழந்தைங்களுக்கு உண்டான மன அமைதியும் தருது. திருநீர் அபிஷேகம் செய்வதால் மோட்சம் கிடைப்பதாகவும் இன்பமான வாழ்க்கை கிடைப்பதாகவும் ஐதீகம்.
அப்புறம் கை இல்லை தயிர் தண்ணி.
சந்தன அபிஷேகம் செய்வதால் கல்வியிலும் ஞானத்திலும் குழந்தைகள் நல்ல முறையில் இருக்கிறார்கள் என்று ஒரு ஐதீகம். எனவே நீங்கள் கடவுளுக்கு நிறைய பொருட்கள் வச்சு அபிஷேகம் செய்வதை விட, வேண்டுதல் வச்சு நீங்கள் சாப்பிட்றத விட இது போல் ஒரு அபிஷேகத்தை குறைஞ்ச செலவில் செய்து நிறைய பலன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் இது போல் செய்யுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருந்தால் அவங்களுக்கு வச்சு அபிஷேகம், அவங்கள வச்சு பூஜை செய்யுங்க. கடவுளுக்கு மிகுந்த இது பாக்கியமாகும். நன்றி.
ஊத்துட்டுமா? அழகா ஊத்து, சிமெண்ட் மாதிரி இருக்கு. அப்ப கெஸ் எனக்கு அடுங்க. தண்ணி தண்ணி தண்ணி. என்ன சாமி ரெடி ஆயிட்டாங்க. தண்ணி எடுத்து ஊத்துங்க. வா
குடுமா
இவ்வளோ ஓகேவா?
பன்னீர் அபிஷேகம். இளநீ ஊத்து,
தலை
இளநீ அபிஷேகம் பண்ண.
இளநீ அபிஷேகம் அவன்தான்.
இங்கே.
இரண்டு நிலையும் உடற்சக்கரத்தின் ஒரு காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதன கருளி பொறியட்ட காயமும் உளப்பட எனக்கு பெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி பொத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முந்தை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேகிய என்ன சிந்தை வெளியிருத்து இன்று இரண்டும்
முந்தி முந்தி விநாயகனே போற்றி, முக்கண்ண வந்தற்கு முனிந்த கணபதியே போற்றி, மகா கணபதியே செல்வ கணபதியே அப்பா போற்றி போற்றி. அப்பா விநாயகா, இந்த நாள் இனிய நாளாக இருக்கிற மாதிரி எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கணும். இருக்கிற எல்லா அவர்களுக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் நல்ல நாளாக இருந்து நல்லா அமைந்து நல்ல நாளாக அமைந்து தரணும் பகவானே. ஓ மகா கணபதியே போற்றி. இந்த குழந்தைங்க செய்த ஓமத்தையும் இந்த கணபதி இந்த குழந்தைங்க செய்த அபிஷேகத்தையும் நீ ஏற்று நல்லதொரு இந்த குழந்தைங்களுக்கு நல்ல
அருள் தரும் ஆனந்தன்
உடல் சுகத்தையும் மனமதியும் தந்து இந்த
எனக்கு வேணும், எனக்கு
கழுத்தேசரியும்
குழந்தைங்களை நல்ல முறையில் வளர்த்து விடு பகவானே.
வேணும் தண்ணி.
ஓ மகா கணபதியே செல்வ கணபதியே, இந்த குழந்தைங்களுடைய வேண்டுதலை ஏற்று இந்த குழந்தைங்களுக்கு நல்லதொரு உடல் சுகத்தையும் மனம் வந்து இந்த குழந்தைங்க நல்ல முறையில் படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லதொரு வழிகாட்டு பகவானே.
வாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கருமொழி காட்டி வேதம் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழத்துடன் கூட்டி பஞ்சக்கரத்தின் நவகுரு தன்னை நெஞ்சக்கருத்தின் வினையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக வினைகளும் சரணி.
ஓ மகா கணபதியே போற்றி, செல்வ கணபதியே போற்றி. முந்தி விநாயகனே முக்கண்ண வந்தற்கு ஓ மகா கணபதியே போற்றி, செல்வ கணபதியே போற்றி, வெற்றிவேல் கணபதியே வீரவேல் கணபதியே.
நானே இதை பற்ற வச்சிடறேன். ஆஃப் பண்ணிட்டு சாமி.